அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். அடிப்படை தியானம், பேசிக் மெடிடேஷன். நாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கு தியானம் அவசியம். இந்த தியானத்தில் சாதாரணமாக எல்லோரும் செய்யக்கூடிய தியானம், இன்னொன்று தவமுறை தியானம் இருக்கு. எம்பெருமான் அருணகிரிநாதர் சொல்றார், சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சொல்றார். தவமுறை தியானம் செய்வதற்கு ஒரு குரு தேவை, ஒரு வழிபாட்டு முறை தேவை. ஆனால் அந்த அடிப்படை தியானத்திற்கு ஒரு குரு தேவையில்லை. ஒரு நிலைக்கு மேலே போனதுக்கப்புறம் குரு தேவை. ஆகவே முதல்ல அடிப்படை தியானத்தை எப்படி செய்கிறது என்று சொல்வதற்கு முன்பாக அந்த தியானத்திற்கு நாம் எதையெல்லாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன். விளக்கங்கள் எல்லாம் பின்பகுதியில் வரும். இது முதற் பகுதி தான். முதல்ல தியானத்துக்கு உட்கார்றதுக்கு ஒரு தனியாக ஒரு அறை இருந்தால் ரொம்ப சிறப்பு. தனி அறை கிடைக்கலையே இருக்கிற இடத்துல செய்யுங்க. தியானம் சீக்கிரம் உங்களுக்கு கைகூட வேண்டும், பலன் கிடைக்க வேண்டும்னா தனி அறை சிறப்பு, அல்லது அமைதியான இடம் இருக்கணும், மற்றவங்க தொந்தரவு இல்லாத இடம். தனி அறையாக இருந்து அது தியானத்துக்கு மாத்திரமே அதை நீங்கள் பயன்படுத்தி அந்த அறையில் உங்களுக்கு பிடித்தவர்களோ அல்லது தெய்வ உருவத்தை வைத்து அங்கே மலர் பூவால் அங்கே அலங்காரமாக பண்ணி இந்த அறை தியானத்துக்கு மட்டும்தான் வச்சிங்கன்னா சீக்கிரம் கைகூடிடும். அப்படி இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஆக முதல்ல ஒரு அமைதியான இடம் தேவை. ரெண்டு, தியானத்தை எப்போ செய்யலாம் என்று அடுத்த கேள்வி வரும். சாப்பிட்டு செஞ்சாச்சுன்னா சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாமல் இருக்கும். அதனால் தியானம் சரியாக வர ரெண்டு அஜீரண கோளாறுலாம் ஏற்படும். ஆகவே நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தியானம் பண்ணுறதுனா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தியானம் செய்யணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போனாலும் செய்யலாம் தியானம். ஆனால் தியானம் செஞ்சுட்டு குறைஞ்ச ஒரு இருபது நிமிஷம் கழித்து தான் சாப்பிடணும். தியானத்துக்கு உகந்த நேரம் எதுன்னு ஒரு வரும். எல்லாருக்குமே அதிகாலை நேரத்தில் சப்தம் இல்லாமல் இருக்கும், உங்கள் மனமும் ஓய்வாக இருக்கும், சாப்பிட்ட சாப்பாடும் சிரிச்சிருக்கும். ஆகவே அதிகாலை நேரம் சிறப்பு. இன்னும் குறிப்பாக உதாரணமாக சூரிய உதயம் காலை ஆறு மணி அப்படி உங்கள் நாட்டிலன்னா காலை நாலு மணிலேருந்து ஆறு முப்பது வரைக்கும் தியானம் செய்யலாம், சிறப்பு. எல்லோருமே காலைல செய்ய முடியாது. அதனால் நாலு நேரம் இருக்குது ஒரு சிறப்பான நேரங்கள். சூரியன் உதிக்க நேரம், நடுப்பகல், மாலை நேரம், நடு இரவு. இப்போ சூரிய உதயம் ஆறு மணின்னா காலை ஆறு மணிக்கு செய்யலாம், நாலுலேருந்து ஆறரைக்குள்ளே. மதியம் பன்னெண்டு மணின்னா பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே செய்யலாம். மாலை நேரம் ஆறு மணினால ஐந்துலேருந்து ஏழு வரைக்கும் செய்யலாம். நடு இரவுனால நடு இரவு பதினொன்றுலேருந்து ஒரு மணிக்குள்ளே செய்யலாம். இந்த நான்கு வேளையில் ஏதோ ஒரு வேலையில் எடுத்துக்கொண்டு தினசரி அதே நேரத்துக்கு தியானம் செய்ய பழக வேண்டும். ஒரு நாளைக்கு நேரம் மாற்றி மாற்றி செஞ்சால் தியானம் சரியாக கைக்கூடாது. ஒரே நேரத்துக்கு சாப்பிடணும், ஈஸியாக செரிச்சிடும். நினச்ச நேரத்துக்கெல்லாம் சாப்பிட்டா செரிக்காத மாதிரி மனது வசப்பட வேண்டும், உடம்பு நமக்கு வசப்படணும், ஒரு ஆனந்தம் உண்டாக வேண்டும் என்றால் ஒரே இடம் ஒரே நேரம் ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி வெறும் தரையில் உட்காந்து தியானம் செய்யக்கூடாது. ஒரு விரிப்பின் மீதோ ஒரு மனை பலகை மீதோ வச்சு உட்காந்து செய்யணும். சிகப்பு நிறத்து விரிப்பின் மேலே உட்காந்தா ரொம்ப வசதி, அதுவும் திக்காக இருந்தால் நல்லது. ஏன் சிகப்பு நிறம் என்று சொன்னேன்னா, பிறந்த குழந்தை முதல்ல தெரிந்து கொள்ளக்கூடிய நிறம் வந்து சிகப்பு, ரெட் கலர். மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் கூட தெரியக்கூடிய நிறம் எதுன்னு கேட்டால் பிளாக் அண்ட் ஒயிட்டுக்கு அப்புறம் சிகப்பு நிறம் மட்டும், மற்ற எதுவுமே தெரியாது. ஆகவே எல்லா விலங்குகளுக்கும் எல்லா பறவைக்கு கூட தெரியக்கூடிய நிறம் சிகப்புங்கிறதுனால அதுக்கு ஒரு சிறப்பு விசேஷம் இருக்குது. இன்னும் விரிவாக சொன்னால் நேரம் போதால் இன்னொரு நேரம் தெளிவாக சொல்லுகிறேன். ஆகவே சிகப்பு நிற விரிப்பின் மீது உட்காந்துக்குங்க. இந்த பிரபஞ்சத்தில் தான் நாம் வாழுகிறோம். இந்த பஞ்சபூதத்தால் தான் உடம்புக்குள்ளே இருக்குது, வெளியே இருக்காகவே இந்த திசைகளும் முக்கியம். தெற்கு திசையை தவிர்த்து மற்ற எல்லா திசையிலும் தியானம் செய்யலாம். தெற்கு திசையை ஏன் தவிர்க்க வேண்டுங்கிறது பின்னாடி விளக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போது ஒரு அமைதியாக ஒரு பலகை மீதோ சிகப்பு துணி மேலே உட்காந்துட்டீங்க. இதுதான் புருவ மத்திங்கிற இடம், ரெண்டு புருவங்கள் இடைப்பட்ட பகுதி. இப்போ இந்த குங்குமம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஞாபகத்தை வச்சுக்கோங்க. தியானம் உட்காரும் பொழுது உங்களை உள்நோக்கி போய் எச்சியை விழுங்கிக் கொள்ளுங்கள். ஏன் எச்சியில் விழுங்க வேண்டும் என்றால், எம்பெருமான் பட்டினத்தார் கூட சொல்லியிருக்கார், எச்சில் என்று இதமகிதம்.
எச்சில் இருக்குமிடம் இருந்து கூ இடத்துல தியானம் பண்ண ரொம்ப சக்தி. அது தவமுறை தியானத்தில் வரும். எச்சில் என்பது இல்லை, அது எச்சில் நின்று போனதுக்கப்புறம் தான் கபம் வந்து வயசாகி செத்து போயிடும். ஆகவே எச்சிலை விழுங்கிக்கங்க. அந்த புருவமத்தில் ஞாபகம் வச்சுட்டு அசையாமல் உட்கார கற்றுக்குங்க. அதுக்கு என்ன பண்ண, சும்மா இருக்கும்போதெல்லாம் உட்காந்து உட்காந்து பழகிக்கணும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தியானம் பண்ணணும். ஏன்னா குறைந்தது அரை மணி நேரம். உன்னுடைய அந்த அசைவு தூரம் வந்து இருபத்தி நான்கு நிமிஷம். அதனால் அரை மணி நேரம் தியானம் செய்தால் தான் பலன். உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்க ஒரு மார்க்கெட்டுக்கு போகணும். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து அந்த தூரம் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வச்சுங்க. நீங்கள் ஒரு கிலோமீட்டர் போய் திரும்பி வந்தால் பொருளோட வருவீங்க, வெறுங்கையை தான் வீசி வருவீங்க. இப்போ பொருள் வாங்க வேண்டும் என்றால் இரண்டு கிலோமீட்டர் தொய் வருவது போல், சென்று வருவது போல், மனம் அந்த இடத்துக்கு சென்று வருவதற்கு இருபத்தி நாலு நிமிஷம் ஆகும். ஆகவே அரை மணி நேரம் தியானம் செய்ய வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினைத்து சாதிக்க முடியும். தியானம் முடித்ததுக்கப்புறம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லி முடியும். ஏன்னா நீ திரும்ப இயல்பு நிலைக்கு வரணும். ஏன்னா நீங்கள் நீங்கள் போகக்கூடிய இடம் வந்து கண் தெரியாத இடம், முன்ன பின்ன தெரியாத இடம், போய் சேர வேண்டிய இடம். உண்மையாக அங்கே இருந்து தியானம் செய்ய செய்ய நமக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் உண்டா, நினைத்தால் நடக்கும். இது செய்ய செய்ய வரும். இது மாதிரி எழுந்தால் போதும். இதுக்கப்புறம் தவமுறை தியானம் என்று இருக்கிறது. அதற்கு ஒரு சித்தர் வழிகாட்டியக்கூடிய ஒரு குரு தேவை, வழிபாட்டு முறையெல்லாம் தேவை. விரிவாக இரண்டாவது பகுதியிலே பார்க்கலாம்.